Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வரக்கூடிய ஜனவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த்து, அதாவது வியாழக்கிழமை, நம்மளுக்கு வந்து அன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் டே வரப்போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம். ஸோ இந்த தைப்பூசத்தில் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கிறவங்க, அதே மாதிரி குடும்ப கஷ்டம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பண கஷ்டம், வேறு ஏதாச்சும் அவங்களுக்கு திருமணமாகாமல் திருமண தடை நீங்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விதமான கஷ்டங்களோடு நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் வரோம். ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து சரியாகணும் அப்படின்னா இந்த மாதிரி தைப்பூசம், அப்புறம் வந்து கந்த சஷ்டி விரதம், இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பண்ணிட்டு வருவோம். ஸோ அதே மாதிரி இனி வரப்போகிற தைப்பூசத்துக்கு வந்து நம்ம எந்த மாதிரி விரத முறைகளை வந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும், சீக்கிரமாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நம்ம சொன்ன எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்கி நம்மளோட வாழ்க்கையில் வந்து நல்ல விதமாக ஸ்டார்ட் ஆகிறதுக்கு என்னென்ன விரத முறைகளை வந்து ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்ம வந்து தைப்பூசம் வரப்போகுது. ஸோ இது வந்து முருகருக்கு வந்து ரொம்பவே உகந்த நாள். இதில் வந்து நம்ம வந்து முருகரை முழுமையாக நம்பி அவருக்கு வந்து நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. நம்ம மனசில் என்ன நினச்சிட்டு என்னது நம்மளுக்கு கிடைக்காம நம்ம வந்து ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமோ அதை வந்து நம்ம இந்த தைப்பூசத்தில் வந்து கண்டிப்பாக விரதம் இருந்து கேட்டோம்னா முருகன் மனம் இறங்கி நம்மளுக்கு வந்து அந்த விரதத்தை வந்து நிறைவேற்றி தருவார். அவருக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச நாள் தான் இந்த தைப்பூசம். ஸோ அதில் வந்து நம்ம நிஜமாவே நல்ல முறையாக வந்து விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எனக்கு கூட நான் வந்து சஷ்டி விரதம் இருந்து தான் எனக்கு வந்து குழந்தை வந்து கிடைச்சாங்க. ஸோ உங்களுக்கும் ரொம்ப வருஷமாக ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த தைப்பூசம், கந்த சஷ்டி விரதம் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கூட நம்மளுக்கு வந்து நல்ல பலன் வந்து அது வந்து கிடைக்கும். முழுமையாக என்னைக்கு நம்ம நம்புகிறோமோ அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்குங்க. ஸோ வந்து நீங்கள் மறக்காமல் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வந்து ஃபஸ்ட்டு விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் செய்யணும்னு பார்த்துடலாம். நம்ம வந்து இதுவும் சஷ்டி விரதம் நம்ம எப்படி இருக்க சொல்லுவோமோ அதே மாதிரி தான் இந்த தைப்பூசத்துக்கும் நம்ம வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முந்தின நாளே வந்து ஸ்டார்ட் பண்ண தேவையில்லை. நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து அன்னைக்கு காலையில் வந்து ஏர்லி மார்னிங் நீங்கள் வந்து சீக்கிரமாக எழும்பிட்டு அதுக்கு முந்தின நாளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. வீடு, பூஜா ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்பாகவே இருக்கும். ஸோ வந்து அன்னைக்கு காலையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம வந்து அன்னைக்கு காலையில் கூட வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு பூஜா ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தலைக்கு கண்டிப்பாக குளிக்கணும். குளிச்சுட்டு நம்மளுக்கு வந்து எந்த டைமில் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து சாமி ஃபோட்டோவோ சிலையோ எது வச்சுருக்கீங்களோ அதுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற பூவோ இல்லை பூ வாங்கியோ ஒரு பூ அலங்காரம் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வைங்க. ஈவன் வந்து வெத்தலை பாக்கு கூட வச்சாலும் கூட பிரச்சனை கிடையாது. இல்லை வாழைப்பழம் வைக்கலாம், எதுனாலும் வைக்கலாம், மனசார வைக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் பாயாசம் பண்ணி வைக்கலாம், இல்லை சாப்பாடு பண்ணி வைக்கலாம், இல்லை சாப்பாடு, வடை, பொங்கல் இந்த மாதிரி எல்லாமே பண்ணி வைக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை பண்ணி கடவுளுக்கு வந்து படைச்சி வச்சுருங்க. வச்சுட்டு விளக்கேற்றுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து என்ன மந்திரம் தெரியுமோ, இப்போ ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி, இல்லை ஓம் திருமுருகா போற்றி, இந்த மாதிரி ஏதாச்சும் நம்மளுக்கு தெரிஞ்ச முருகன் மந்திரம், இல்லைனா வந்து நெட்டில் கூட இருக்கும், அதை பார்த்து படிச்சுக்கோங்க. இல்லைனா முருகர் பாடல்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை பாடலாம். ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் நம்ம வாய் வழியாக சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கும் சேர்த்து நம்மளுக்கு வந்து நல்ல பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ என்னென்ன விரத முறைகள்லாம் இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நம்ம வந்து சஷ்டிக்கு என்னென்ன விரதம் சொல்லுவோமோ அதே மாதிரி தான் தைப்பூசத்துக்கும் விரதம் இருக்கணும். வித்தியாசமாக ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து யாருனாலுமே ட்ரை பண்ணலாம். முக்கியமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கள தவிர மிச்சம் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க, சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கள தவிர மிச்சம் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த விரத முறைகளை ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணீர் விரதம். தண்ணீர் மட்டும் காலையிலையும் எப்போனாலும் தண்ணீர் குடிச்சிக்கலாம் தேவைப்படுற நேரம். ஸோ அந்த தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு அன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரை விரதம் இருந்தால் போதும். ஸோ வந்து நம்ம காலையில் விளக்கு கொளுத்துவோம். அந்த விளக்கு வந்து அதுக்கப்புறமா மறுபடியும் சாயங்காலமும் சாமிக்கு விளக்கு வச்சுட்டு நம்ம விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். தேவையான டைம் தண்ணீர் குடிச்சிக்கலாம். இது வந்து தண்ணீர் விரதம். அப்புறம் வந்து பால் விரதம். இது வந்து எப்பவும் பால் குடிச்சிட்டே இருக்கக்கூடாது. காலையில் ஒரு டம்ளர் பால், அப்புறம் மத்தியானம் ஒரு டம்ளர் பால், அப்புறம் ஈவினிங் வந்து உங்கள் விரதத்தை முடிச்சுட்டு அப்புறம் நீங்கள் வந்து சாப்பாடு எடுத்துக்கலாம். இது வந்து பால் விரதம். அப்புறம் பழ விரதம். பழ விரதமும் அதே போல் தான். நிறைய பழங்கள் எடுக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பழம், இப்போ ஆப்பிள்னா ஆப்பிள், ஆரஞ்சுனா ஆரஞ்சு, இல்லை வாழைப்பழம்னா வாழைப்பழம், ஏதாச்சும் ஒரு பழத்தை இப்போ காலையில் ஒரு பழம், அப்புறம் ஆஃப்டர்நூன் ஒரு பழம், அப்புறம் விரதம் முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பால் பழ விரதம். இது வந்து ஒரு டம்ளர் பால், ஏதாச்சும் ஒரு பழம், இப்படி காலையில் ஒன்றும் மத்தியானம் ஒரு டைமும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் யூஸ்வலாக நீங்கள் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இளநீர் விரதம். இது வந்து நம்ம வந்து சாமிக்கு வந்து வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தில் வந்து இந்த இளநீரை வந்து நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். வச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைப்படுற டைம் வந்து அந்த இளநீரை எடுத்து நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ இதை தான் வந்து இளநீர் விரதம்னு சொல்லுவோம். இந்த இளநீர் வந்து நம்மளுக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்ல குளிர்ச்சியும் தரும். அதுக்குன்னு வந்து நிறைய குடிக்கக்கூடாது. ஒரு ஒரு இளநீர் இல்லைனா ரெண்டு இளநீருக்கு மேலே கண்டிப்பாக எடுக்க தேவையில்லை, எடுக்கவும் வேண்டாம். அதே மாதிரி நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், ஐயுஐ, ஃபாலிகுலர் ஸ்டடி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வந்து இந்த விரதம் இருக்கலாமான்னு கேட்டால் நீங்கள் வந்து எந்த மாதிரி விரதம் இருக்கலாம்னா, ஒரு வேளைக்கான சாப்பாடு உணவு விரதம் அப்படின்னா ஒன்றில் காலையில் சாப்பிடணும், இல்லைன்னா ஆஃப்டர்நூன் சாப்பிடணும். அப்புறம் வந்து உங்களுக்கு ஈவினிங் விரதம் முடிச்சுட்டு அப்புறம் நைட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு வேளைக்கான உணவு விரதம். இதை வந்து மேக்ஸிமம் யாரெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க, எனக்கு வந்து விரதம் இருக்க முடியாது, மயக்கம் வரும், அந்த மாதிரி சொல்கிறவங்களாம் இந்த ஒரு முறைக்கான உணவு விரதத்தை வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து அதுவும் என்னால் இருக்க முடியாது, என்னால் விரதமே இருக்க முடியாது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு விரதம் இருக்கணும்னு தோணுச்சுன்னா விரதம் இருந்து அதுக்குள்ள பலன்களை பாருங்கள். இல்லாட்டி உங்களுக்கு விரதம் இருக்க முடியாது, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம், நான் வந்து கண்டிப்பாக என்னால் பண்ண முடியாதுன்னா உங்களை யாருமே வற்புறுத்த மாட்டாங்க. உங்கள் விருப்பப்படி நீங்கள் எதுனாலுமே பண்ணிக்கலாம். ஸோ வந்து சில பேர் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுவாங்க, ஐயுஐ பண்ணுவாங்க. எனக்கு வந்து எக் இன்னும் வந்து க்ரோத் ஆகலை, ரெச்சர் ஆகலை, நான் வந்து இப்போ டேப்லெட் தான் எடுத்துகிட்டு இருக்கேன், நான் வந்து இந்த விரதத்தை எடுக்கலாமான்னு கேட்டால் நீங்கள் வந்து ஒரு முறைக்கான உணவு விரதத்தை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து தைப்பூசத்தன்னைக்கு நம்ம விரதம் இருந்துட்டோம், எல்லாமே முடிஞ்சு நம்ம வந்து கண்டிப்பாக கோயிலுக்கு போகணுமா அதே மாதிரி வந்து என்னோட ஹஸ்பண்டால் வந்து இந்த விரதம் வந்து இருக்க முடியாது, அப்போ எங்களுக்கு வந்து அதுக்குள்ளே பலன் கிடைக்காதான்னு பார்த்தா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீட்டில் யாராச்சும் ஒரு ஆள்னாலும் விரதம் இருந்தீங்க அப்படின்னா அதுக்குள்ள பலன்கள் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போவாங்க, வெளியே போவாங்க, அவங்களால அந்த விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கோயிலுக்கு போகணுமான்னு கேட்டால் அவசியம் கிடையாதுங்க. நம்ம வீட்டிலையே வந்து விளக்கு வச்சு நம்ம பூஜையை வந்து முடிச்சுக்கலாம். நம்ம விரதத்தையும் அதே போல் முடிச்சுக்கலாம். ஸோ வந்து எனக்கு வந்து வீட்டு பக்கத்தில் முருகர் கோயில் இருக்குது, கிட்டே இருந்து போயிட்டு வர மாதிரி டிஸ்டன்ஸில் இருக்குது. நாங்கள் வந்து எப்போவுமே போகக்கூடிய முருகர் கோயில் தான். இந்த மாதிரி ரொம்ப கிட்டே இருக்கிறவங்கலாம் போக முடிஞ்சால் உங்களுக்கு வந்து அதுக்குள்ளே சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக போகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி கோயிலில் வந்து உங்களுக்கு பிரசாதம் தந்தாங்கன்னா அதையும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து வீட்டில் வந்து விளக்கு வச்சு உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இது வந்து நம்ம எந்த மாதிரி மனசார நினச்சி நம்மளுக்கு இருக்கோமோ கண்டிப்பாக அது அதுக்குள்ள பலன்கள் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கதாங்க செய்யும். ஸோ வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, வீட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் மறக்காமல் இந்த தைப்பூசத்தில் வந்து விரதம் இருந்து முருகன்ட்ட வந்து உங்களுக்கு வேண்டின வரங்களை வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் MKJP Homes subscribe பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.